உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். சிம்மராசி அன்பர்களுக்கு ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை எப்படி இருக்கக்கூடிய அந்த பலன்கள் எப்படி இருக்கின்றதை நாம் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். சிம்மராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை உருவாக போகுது. இந்த கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் மட்டும் மீனராசியில கூடக்கூடிய இந்த காலகட்டங்களில் அதுவும் அந்த வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவானும் பிளஸ் சுக்கிர பகவான் பரிமாற்ற யோகத்தில் நிற்க போறாங்க. அப்போ இது ஒரு நல்ல ஒரு அருமையான கால அமைவுகள். இது கிட்டத்தட்ட ஆறு கிரகங்களுடைய தொடர்பு, ஆறாவது ஒரு கிரகமும் தொடர்பு ஆகுது. இந்த அமைவுகள் உங்களுக்கு மீனத்தில், சிம்மத்திற்கு மீனத்தில் உங்களுடைய நட்பு கிரகமாகப்பட்ட குரு பகவான் வீட்டில் இது நடக்க போகுது. இந்த காலகட்டங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு மாபெரும் மாற்றங்கள், திடீர் மாற்றங்களும் திருப்பங்களும் திடீர் அதிர்ஷ்டத்திற்குரிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய காலமாக இது கருதப்படுது. ஏன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானம் அது. அஷ்டமஸ்தானத்தில் ஆறாம் வீட்டிற்கு அதிபதி போய் நிற்கக்கூடிய அமைவும் பிளஸ் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும் போயும் அதே இடத்துல நிற்கக்கூடிய அமைவும், இந்த காலகட்டங்களில் சந்திரனும் உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியும் அந்த இடத்துல கிராஸ் ஆகக்கூடிய காலகட்டங்கள் வருது. அஷ்டமாதிபதி பரிமாற்ற யோகத்துல நிற்கிறாங்க. அப்போ இந்த மூணு ஆறு எட்டு பனிரெண்டு பாவங்கள் தொடர்பு இருந்தாலே ஒரு ஜாதகத்தில் அது யோக ஜாதகம். அப்போ இந்த கனெக்டிங் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய லெவலில் சேஞ்சஸ் உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான காலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு ஏன் இவ்வளோ நான் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அவ்வளோ மன உளைச்சலில் இருக்கிறீங்க.
எதில் இறங்கி என்ன செஞ்சாலும் ஏதோ ஒரு விதத்தில் சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகிறீங்க. நீங்கள் ஒரு தொழில் தொடங்கினால் அந்த தொழிலில் உங்களை சார்ந்து மற்றவங்க வந்து இணையக்கூடியவங்களுக்கும் என் லைஃப்பில் அவ்வளோதான், நான் எதையும் செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க கூட அவங்க உங்களோட கமிட்மெண்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க, உங்களோட வேலை செய்கிறவங்க, பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கிறவங்க வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிடுது. அப்போது உங்களால் மற்றவங்க தான் வளர்ச்சி அடைஞ்சாங்க கடந்த காலகட்டங்களில். ஆனால் நீங்கள் படிப்படியாக சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அது ஏதோ ஒரு விதத்தில் என்னன்னே தெரியல டவுன் ஆகுது, ட்ராப் ஆகுது. அதே விஷயம் மற்றவங்களுக்கு வேண்டான்னு ஒப்படைச்சிட்டு வந்தீங்கன்னா அது டாப் லெவலில் ரீச் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது. இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது ஏன் இப்படி இருக்குன்னு தெரியாத அளவுக்கு ஒரு சில மன உளைச்சல் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. பட் அதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமான்னு நினச்ச உங்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்கும். ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் வேலை சார்ந்த ரீதியில் நீங்கள் நல்லது செய்தும் உழைச்சும் பாடுபட்டும் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களை விட குறைந்த உழைப்பை போட்டவங்க நல்ல பேரை புகழை வாங்கிக்கிட்டு உங்களை ஓவர்டேக் பண்ணி மேலே போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அது மட்டும் கிடையாது, ரொம்ப நாளாக கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க, அதே இடத்துல நிற்கக்கூடிய நிலைமை. ஏன் வர சம்பளமும் வர பணமும் செலவினங்களுக்கும் இன்னும் எங்கேயாவது கடன் வாங்கி தான் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய நிலைமைகள் ஆகுது. இதனால கடன் தான் அதிகரிக்குதே தவிர வளர்ச்சிக்குரிய வழிகள் இல்லையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுலேயும் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களே சில நேரங்களில் உங்களை புரிஞ்சிக்க முடியலையே, உங்களை புரிஞ்சிக்காம ஒரு வார்த்தைகள் பேசக்கூடிய நிலைமை, இதனால நம்ம என்னத்தை போய் அப்படின்ற அளவுக்கு ஒரு விரதி உங்களுக்குள்ள உண்டு. அப்படி எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலமாக வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா ஒரு புறம் gurupeyarchi உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. அந்த gurupeyarchi பற்றி அடுத்தடுத்த காணொலிகளில் உங்ககிட்ட நான் பேச போகிறேன். அதை பற்றி சில விளக்கங்களை கொடுக்க போகிறேன். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ragu kethu peyarchi, அதே சமயம் உங்களுக்கு மேலும் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவுகள் எல்லாமே ஒரு லெவலுக்கு கை கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கும். அது கூடிய விரைவில் நடக்கும். ஏன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு சில அரிய வாய்ப்புகள் எல்லாமே நெருங்கி வந்து விலகி நின்றுடுச்சுன்னே சொல்லலாம். பிள்ளைகள் ரீதியில படிப்பும் ஆரோக்கிய ரீதியிலையும் சிலர் ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதில் ஒரு நல்ல கிளாரிட்டி இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க, அந்த பரீட்சை எழுதுகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஆரோக்கிய ரீதியில் பாதிப்புகள் கொடுத்து அவங்களால எழுத முடியாத ஒரு நிலைக்கு ஆளாயிடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக சொன்னீங்க பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கும் ஒரு நல்ல ஒரு அருமையான இடத்துல நின்று இன்னைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வச்சு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையிற நேரத்தில் பார்த்தா திடீர் டவுன், திடீர் பிரேக், ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகக்கூடிய நிலைமைகள், தன்னை விட குறைந்த மதிப்பெண் எடுத்தவங்க முன்னோக்கி அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சி போகக்கூடிய நிலைமை. இன்னும் சிம்மராசி என்பர்கள் ஆண்கள் பெண்கள் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம வீட்டில் இருந்தோ இல்லை நம்ம ஏதோ ஒரு அரசா உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்கும் மெடிக்கல் சார்ந்த துறையில் நல்ல ஒரு கட்ட நல்ல ஒரு மார்க் எடுத்து நம்ம ஒரு உள்ள என்ட்ரி ஆயிடணும், இந்த சீட் வாங்கிடணுன்ற ஒரு ஒரு ஆர்வத்தில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சி தூக்கம் இல்லாமல் நீங்கள் பாடுபட்டு படித்து அந்த படித்த படிப்புக்கு ஜஸ்ட் அரை மார்க், கால் மார்க், ஒரு மார்க்கில் அது மிஸ் ஆகி வெளியில் வரக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த பாதிப்புகளிலிருந்து ஏதாவது ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு நூறு சதவீதம் இப்போ அதற்குரிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். சடனாக ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி எடுங்க, நூறு சதவீதம் நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் அடைவீங்க. சிம்மராசி அன்பர்கள் உண்மையிலேயே வேலை ரீதியிலையும் சரி, தொழிலில் நிறைய சரிவுகளை சந்திச்சு சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் ரீதியில நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. ஒரு காலகட்டத்தில் எங்கே போய் நின்னாலும் உங்கள் கை ஓங்கி இருந்தது, உங்களை எதிர்பார்க்கக்கூடிய நிலை இருந்தது. ஆனால் இன்னைக்கு உங்கள் மனசு எப்படி இருக்குன்னா, எங்கே நம்ம அந்தஸ்து மரியாதை கௌரவம் பறிபோயிடுமோன்ற அளவுக்கு இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க. அப்போது ஏதோ ஒரு சில பாதிப்புகளால் பட்ட வலி வேதனைகளுக்கு ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதனால் வேலையில் உங்களுடைய ஹார்ட் ஒர்க், நீங்கள் கடின உழைப்பாளிகள், அந்த கடின உழைப்புக்கேற்ற மேன்மைகள் கிடைக்க போகுது. அதே சமயம் சில விஷயங்கள் சற்று யோசித்து செயல்படுங்க. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமச்சனி ஒரு பக்கம் இருக்குது, அது வந்து அடுத்த காலகட்டங்களை பற்றி நான் சொல்கிறேன். பட் இந்த யோக பலன்களில் உங்களுக்கு எல்லாமே இது பாசிட்டிவ் தான். பட் அந்த காலகட்டங்களில் சில விஷயங்களில் சற்று யோசித்து செயல்படுவது ரொம்ப நல்லது. ஏன்னா மற்றவங்களை நம்பி வாக்கு கொடுக்கறதும் சரி, மற்றவங்களை நம்பி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் சரி, அதே போல் ஆன்லைன் சார்ந்த ரீதியில் சில இவ்வளோ போட்டால் நமக்கு இவ்வளோ கிடைக்குன்ற மாதிரி சில கமிட்மெண்ட்லேயும் கொஞ்சம் பார்த்து இறங்கி செயல்படுங்க. நிறைய சிம்மராசி என்பவர்கள் பாதிக்கப்பட்டு நிற்கிறீங்க. அதை மீண்டும் அந்த பாதிப்புகள் வேண்டிய அவசியங்கள் இங்கே இல்லை. அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் செய்து டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைகளை சந்தித்தவங்க சிம்மராசி என்பர்கள் பலர். அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வழியில் வரக்கூடிய அருமையான காலமாக இது இருக்க போகுது. மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா கல்யாணமாகி ஜஸ்ட் குறுகிய நாட்களிலேயே காரணமே இல்லாமல் இன்னைக்கு பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமை, இதை சரி செய்ய முடியுமான்ற ஒரு குழப்பத்தோடு நிற்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர வழிகள் பிறக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. நீங்கள் வாங்கின ப்ராப்பர்ட்டிஸ் டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக நீங்கள் ஒரு பூமி வாங்கினதுக்கப்புறம் அந்த இடத்துல தேவையில்லாத எதிர்ப்புகள், போட்டி பொறாமைகளால் நீங்கள் எப்படியும் அதை விட்டு வெளியில் வந்துடணுன்ற அளவுக்கு சில பாதிப்புகள், நேரடி சில பிரச்சனைகள், தகராறுகள் எல்லாத்தையும் கண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனையை விட்டு நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வழக்கு சார்ந்த பிரச்சனைகளிலும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் இருக்கிற வேலையில் ஒரு ப்ரமோஷனை தேடி அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டம் எப்படி வேணாலும் வரலாம். ஒரு மனிதருக்கு இருக்கக்கூடிய வேலையே அடுத்துக்கு அடுத்துக்கு போகிறதோட ஒரு அதிர்ஷ்டம் வேறு எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லை, நீண்ட நாள் கனவு, தனக்கு பிடிச்ச வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் அமையிறத விட ஒரு பெரிய விஷயம் வேறு எதுவும் இல்லை. இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக ரொம்ப நாள் மனபாரம், கடன் தீருமா, தீர்க்க முடியுமா, இதை விட்டு வெளியில் வர முடியுமா, நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்னு நினைச்ச சிம்மராசி அன்பர்களுக்கு அதற்கு ஏதோ ஒரு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதனால் எந்த ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்த முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நடந்த சில தோல்விகளை கண்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம். சக்சஸ்ஃபுல் நூறு சதவீதம் இருக்கும். ஏன் இதை நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, அஷ்டமச்சனி வந்துருச்சு, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற குழப்பங்கள் எல்லாம் வேண்டாம். ஏன்னா அஷ்டமச்சனியில் சாதிச்சவங்களும் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, உங்களுடைய திசா புத்திகள் வலிமையாக இருந்ததுன்னா, வலுவாக இருந்ததுன்னா அஷ்டமச்சனி பெருசாக உங்களை லாக் பண்ண வாய்ப்பே இல்லை. அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்தி ரொம்ப முக்கியம். சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் அந்த இடத்துல இருக்கிற சனி பகவான் ஆறு ஏழு பரல்கள் எல்லாம் இருந்துட்டா கவலையே வேண்டியதில்லை. பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு அருமையான அமைவுகள் அந்த இடத்துல உருவாயிடும். அதனால் என்னை பொறுத்த வரையிலையும் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணால் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ் அடையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மேற்கொண்டு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ரொம்ப நல்லதாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஏன் இதை மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன்னா, சிம்மராசி என்பவர்கள் கடின உழைப்பாளிகள் மட்டும் கிடையாது, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, மற்றவங்களுடைய பிரச்சனைனா முன்னாடி போய் நிற்கக்கூடியவங்க. இப்படி நிறைய விஷயங்களை கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய துரோகங்களையும் கடந்து வந்துட்டீங்க. உங்களை பார்த்து வாழ்ந்தவங்க, நீங்கள் வழிகாட்டி போனவங்க, இதை செய் இதை பண்ணு இது உனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னவங்க எல்லாமே இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அதே நீங்கள் அதே முயற்சி எடுத்து செய்யும் பொழுது அது அப்படியே ட்ராப் ஆகி இன்னைக்கு எல்லா விதத்துலையும் டவுன் ஆகி நிற்கிறதுனால சில சில ஒரு ஒரு வெறுப்பு உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய வைராகியத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளாக இருக்கும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.